ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா காலங்காத்தால நம்ம சாண்ட்ரா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. சாண்ட்ராக்கு வேற வேலை சொல்லியே கிடையாது போல ப்ரோ. டெய்லி எதையா ஒன்று பிடிச்சி வச்சு ஒப்பாரி வைக்கலன்னா உங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. இப்படி காடு தூக்கி காடு தூக்கி என்னங்க பண்ண போறீங்க? அமேசான் கார்டில் ஏதாவது இடம் கடம் வாங்க போறீங்களா? ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது ப்ரோ. டெய்லி காலையில நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ப்ரோ. சும்மா சும்மா ஏதோ ஒரு டாப்பிக்கை பிடிச்சி வச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. இது அந்த டீம் வேற உட்காந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அக்காவை ப்ரொமோட் பண்ணி நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த சேச்சியை ப்ரொமோட் பண்ணி என்ன இலவ பண்ண போறீங்க? இப்போ இந்த சேச்சி வச்சு வீட்டுக்குள்ள உள்ள ஆட்களை எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்றீங்களா, இல்ல இந்த சேச்சியை எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்றீங்களா? எனக்கு தெரிஞ்சு சேச்சி தான் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா டெய்லி பல வகையான பொய்கள் சொல்லிட்டு இருக்கு, பல வகையான கார்டுகளை தூக்கிட்டு இருக்கு. நல்லா கவனிங்களா, டெய்லி இந்த சேச்சி பேசுறது எல்லாமே பொய்யா தான் இருக்கும். கரெக்டான டாபிக் பேசும். ஆனா ஆப்போசிட்ல உள்ள ஆள் வந்து இன்னும் கரெக்டான டாபிக் எடுத்து நம்ம சேச்சியை லாக் பண்ண போயிட்டா உடனே அந்த இடத்துல ஒரு கார்டு தூக்கிறோம். உடனே அந்த இடத்துல ஒரு கார்டை தூக்கி என்ன அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க, என்ன இப்படி பண்றாங்க, என்னை போட்டு கொலையா கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல ஒரு கார்டை தூக்கி அந்த இடத்தோட தப்பிக்க பார்க்கும். டெய்லி வீட்டுக்குள்ள சிம்பத்தி கார்டு தூக்கிச்சு, இன்னைக்கு குழந்தை கார்டு தூக்கியிருக்காங்க. நான் ஒன்று சொல்லிட்டா, உங்களுக்கான கேமுக்காக குடும்பத்தை அழிக்காதீங்க. சிம்பிளா சொல்றேன், உங்களுக்கான கேமுக்காக குடும்பத்தை அழிக்காதீங்க. எத்தனை நாட்கள புருஷனை எடுத்து வச்சு அடிச்சிட்டு இருந்தீங்க. என் புருஷன் என் புருஷன் என் புருஷன் என் புருஷன் வெளியே போனதுக்கு தான் காரணம், என் புருஷனை இது பண்ணி வெளியே அனுப்பிட்டான்னு சொல்லிட்டு உங்க புருஷன் பேரை எடுத்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ள உள்ள கண்டென்ட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக என் குழந்தை மேல சத்தியம், என் குழந்தை மேல சத்தியம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எமோஷனல் கார்டு தூக்காதீங்க. ரொம்ப தெளிவா பிளே பண்றாங்க ப்ரோ. ரொம்ப தெளிவா பொய்களை சொல்லிட்டு அந்த பொய்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு உடனே இந்த மாதிரி எமோஷனல் கார்டை தூக்கி வைக்கிறாங்க. நீங்க நினைக்கலாம் ப்ரோ, இப்ப குழந்தை பேர் எடுத்தனால என்ன ப்ரோ ஆகும்னா, ப்ரோ இவங்களுக்கான டாபிக் எடுத்து பேசவே மாட்டாங்க ப்ரோ. இப்ப இவங்க மிகப்பெரிய பொய்யை வீட்டுக்குள்ள சொல்லியிருக்காங்க. அந்த பொய்யை அப்படியே மறைக்கிறதுக்கு குழந்தை கார்டை தூக்கிட்டாங்க. இந்த டாபிக் சாட்டர்டே சண்டேல அட்ரஸ் கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்க குழந்தை மேட்டர் இருக்க, குழந்தை மேட்டர் தூக்கி வச்சிருக்காங்க. அட்ரஸ் பண்ணி நீங்க தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ப்ரூவ் பண்ண முடியாது. ப்ரூவ் பண்ணா குழந்தைகள் பேர் கெட்டு போகுமே, என்னம்மா நீ குழந்தை மேல சத்தியம் பண்ணியேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப தெளிவா கேவலமா ஒரு எச்ச கேமை வீட்டுக்குள்ள போட்டுட்டு இருக்காங்க. ஒரு எச்ச கேம். அந்த ரெண்டு குழந்தைகள் என்ன பாவம் பண்ணிச்சு? நான் தெரியாம கேட்கிறேன், அந்த ரெண்டு குழந்தைகள் என்னங்க பாவம் பண்ணிச்சு? ரொம்ப மோசமான கேமை போட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. இந்த வகையில இந்த ப்ரொமோல ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு Vinoth அவர்கள் கனி அண்ட் சாண்ட்ரா இவங்க இடையில இருக்க அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க ட்ரை பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மனுஷன் அப்படிதான் பண்றாரு. நேற்று நீங்க நல்லா கவனிச்சுன்னா இந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ண அடுத்த செகண்ட் அந்த மனுஷன் என்ன பண்ணாரு தெரியுமா? உடனே வாங்க அமித், வாங்க சாண்ட்ரா, வாங்க திவ்யா, என்னதான் நம்ம வீட்டுக்குள்ள இத்தனை நாள் சண்டை போட்டுட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் நம்ம சண்டை போடக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம ஒரே டீம்ல இருக்கோம், நம்ம ஒன்னாதான் கேம் ஆடணும், சரியா, வாங்க இதுக்கப்புறம் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லார் கையும் பிடிச்சி மொத்தமா வச்சு சியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை தீர்த்து வச்சார். பாரு மாதிரி டெய்லி சண்டையை வளர்க்குற ஆள் கிடையாது ப்ரோ Vinoth. சண்டையை முடிச்சு வைக்கிறாள். அந்த வகையில நேற்று அவர் தான் அந்த சண்டையை முடிச்சு வச்சார். அதுக்கப்புறம் தான் நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவும் நல்லா பேசிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சா தெரியும், ஆனா டாஸ்க்குக்காக தான் பேசுறாங்க. ஏன்னா சாண்ட்ராக்கு இப்போ தேவை. எப்படி சாண்ட்ராக்கு இப்ப தேவை யார் தேவை? திவ்யா தேவை. இந்த டாஸ்கை வின் பண்ணி தன்னோட புருஷனை வீட்டுக்குள்ள 24 ஹவர்ஸ் வைக்கிறதுக்காக இந்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டீமும் அதான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா டீமை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேக்காக தான் பண்றாங்க. எனக்கு நேற்று நடந்த டாஸ்க்ல இன்னும் சந்தேகம் இருக்கு. நேற்று நடந்த டாஸ்க்லயுமே ஏதோ கோல்மால் நடந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த வகையில டீமும் எங்களுக்காக நல்லா உதவி பண்றாங்க. அக்காவும் அதுக்கேற்ற மாதிரி டிராமா போட்டுட்டு இருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரொமோ போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த ப்ரொமோல கவனிச்சேன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம கனி அண்ட் சாண்ட்ரா அந்த கப்பு மேட்டர்ல சின்னதா ஒரு கிளாஸ் ஆச்சுல, கிளாஸ்லாம் கிடையாது ப்ரோ. அது எனக்கு தெரிஞ்சு அது சண்டையே கிடையாது. இப்போ நார்மலா நம்ம கனி உட்காந்து பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க, ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் இங்க உட்காந்துருக்கும். ஏன்னா கிளாஸ் தட்டெல்லாம் யார் யார் யூஸ் பண்றாங்களோ அவங்கவுங்க இது அவங்க தான் கழுவணும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ரூல்ஸை போட்டு வச்சிருக்காங்க. அந்த வகையில கிளாஸ் இருக்கு, யாரு கிளாஸுங்க கொஞ்சம் கழுவ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கனி வந்து வினோத் கிட்ட சொல்லுவாங்க. அப்ப வினோத் அதை பார்த்துட்டு ஓகே சாண்ட்ராக்கு கிளாஸ்ன்னு சொல்லிட்டு உள்ள இருந்துட்டு சாண்ட்ரா அவங்க கிளாஸை கழுவிருங்கன்னு சொல்லிட்டு கையை காட்டி கூப்பிடுவாங்க. அப்ப சாண்ட்ரா நடந்து வந்தோடனே இங்க இருந்து நம்ம கனி தான் பேசுவாங்க. கனி வந்து வாண்டடா இல்லைங்க தப்பா நினைக்காதீங்க, கிளாஸ் இங்க இருந்துச்சு, நம்ம வந்து எல்லாரும் யூஸ் பண்றதே அவங்க அவங்க உடனே உடனே கழுவிடணும்னு சொல்லி ரூல்ஸை போட்டிருக்கோம். ஏன்னா அங்கங்க இருந்துச்சுன்னா கொஞ்சம் அசிங்கமா இருக்கும், அதுக்காக தான் சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கனி தான் ஃபர்ஸ்ட் பேசுவாங்க. ஆனா சாண்ட்ரா எட்டி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. சாண்ட்ரா எட்டி கூட பார்த்துருக்க மாட்டாங்க ப்ரோ. ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல, சாண்ட்ராவுக்கு கடுமையான வன்மம் இருக்கு, கடுமையான ஈகோ. உன்னா கனியை பத்தி ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னா அதுக்கு தூக்கமே வராது. என்ன பிரச்சனை எடுத்தாலும் சுத்தி சுத்தி அது கடைசியில வந்து கனி தான் தப்புன்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? அந்த வகையில கனி பேசுறாங்க, சாண்ட்ரா எட்டி கூட பார்க்கல. எட்டியே பார்க்காம வேற என்ன வினோத்து கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அப்பவும் கனி வந்து அந்த இடத்துல பேசிட்டே தான் இருப்பாங்க. ஓகேவா? திட்டுற மாதிரியோ சண்டை இழுக்கிற மாதிரியோ எல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க நார்மலா சொல்லுவாங்க, இல்லைங்க களி வச்சிருங்க, களி வச்சிருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அதுக்கு தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை, இல்லாட்டினா இடம் கொஞ்சம் கொச்ச கொச்சன்னு தெரியும், அதுக்காக தான் சொன்னேன்னு சொல்லிட்டு கனி நார்மலா தான் பேசுவாங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம சாண்ட்ரா வேனுக்குன்னே கனி கிட்ட பேசாம வினோத் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் வினோத் சரிங்க ஏன் கழுவாம போனீங்க, ஏன் இந்த இடத்துல வச்சுட்டு போனீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம சாண்ட்ரா என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல ஆள் நின்று கழுவிட்டு இருந்தாங்க, அதனால நான் அப்புறமா வந்து கழுவுறான்னு சொல்லி வச்சுட்டு போனேன், வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ரா சொல்லுவாங்க. அதுக்குதான் அந்த இடத்துல நம்ம வினோத் சொல்லியிருப்பாரு, அப்படி இல்லைங்க, யார் இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, இது உங்க வீடுங்க, நீங்க பாட்டுக்கு கொஞ்சம் தள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட்ல கழுவிட்டு போறதுக்கு என்ன இருக்கு, அந்த மாதிரி பண்ணிருக்கலாமேன்னு சொல்லிட்டு நார்மலா தான் பேசுவார் ப்ரோ. நார்மலா தான் பேசுவார். அங்க ஒண்ணு வினோத் சண்டை போடுற மாதிரியோ இல்ல இவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி எல்லாம் பேச மாட்டாரு. நார்மலா சொல்லுவார், இது உங்க வீடுங்க, யார் என்ன பண்ணா, கொத்தமல்லி கழுவிட்டு இருந்தா என்ன, இல்ல இப்ப என்ன கழுவிட்டு இருந்தா என்ன, நீங்க பாட்டுக்கு போங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ள சொல்லிட்டு நீங்க கழுவி வச்சுட்டு போயிட்டே இருங்க, யார்கிட்ட நீங்க பேசணும் கூட அவசியம் இல்லை, நீங்க தள்ள சொல்லிட்டு நீங்க கழுவிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுவார். இவ்வளவுதான் பேசுவார். இதை பிடிச்சி வச்சுட்டு இப்ப எங்க அக்கா போடுற டிராமா பாத்தீங்களா? இப்போ அந்த இடத்துல வினோத் அவர்கள் கனியை நிப்பாட்டி வச்சு பேசிட்டு இருக்காரு. நல்லா கவனிச்சுனா தெரியும், கனியை நிப்பாட்டி வச்சு பேசிட்டு இருக்காரு. அப்போ நம்ம அக்காவால பல்ட்டி அடிக்க முடியாது. அக்கா பல்ட்டி அடிச்சா டக்குன்னு நான் அந்த இடத்துல கனி பாயிண்ட் பிடிச்சிருவாங்க, எம்மா நீ இப்படி தானம்மா பேசணும்னு சொல்லிட்டு. அதனால அந்த இடத்துல ரொம்ப நேரம் அமைதியா இருந்து அப்படியே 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 பேச தெரியாத மாதிரி அப்படியே அமைதியா இருக்க மாதிரி இருந்துட்டு கனிலாம் போனதுக்கு அப்புறம் டிராமா போடுறாங்க.
கனிலாம் போனதுக்கு அப்புறம் டிராமா போடுறாங்க. இப்ப அந்த இடத்துல அந்த மனுஷன் இந்த ப்ரொமோல என்ன சொல்லியிருக்காரு, நான் இவ்வளவுதான் சொன்னேங்க, இவ்வளவுதான் சொன்னேன், ஆள் இருந்தா என்ன உங்க வீடு கழுவ வேண்டியதானே, இவ்வளவுதான் பேசினேன். ஆனா இவங்க கனியோட மூஞ்ச கூட எட்டி பார்க்கல. கனி வந்து அந்த இடத்துல இருந்து பேசிட்டு இருக்கும்போது கனியோட மூஞ்ச சுத்தமா எட்டி பார்க்க மாட்டேங்காங்க. எட்டியே பார்க்காம ஒண்ணு பண்ணிட்டு இருக்கும்போது கஷ்டமா இருக்குமா இல்லையா? எல்லாருக்கும் கோவம் வரத்தான் செய்யும். கண்டிப்பா கோவம் வரும் ப்ரோ, கண்டிப்பா கோவம் வரும். ஒரே வீட்டுக்குள்ள இருக்கீங்க, அடைச்சு போட்டிருக்காங்க மொத்தமா. நீங்க என்னதான் சண்டை போட்டாலும் நாளை பின்ன அவங்க முகத்தை தான் பார்த்து ஆகணும். ஓகேவா? நான் கண்டிப்பா முகத்தை தான் பார்த்தோம். நீங்க எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு தான் இங்க வந்திருக்கீங்க. எல்லாருமே மனுஷங்க தான். இங்க வந்திருக்க உங்களுக்கு ஒன்றும் ராஜ பரம்பரை அது இதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனியா வந்து எதுவும் கொடுக்க முடியாது. அது சேனல் கொடுப்பாங்க உங்களுக்கு சலுகை. ஆனா வீட்டுக்குள்ள உள்ள யாருமே உங்களுக்கு சலுகை கொடுக்க முடியாது. உங்களுக்கு இப்போ பாட்டு சத்தம் கேட்காதுன்னா எவனும் பாட்டு பாடாம இருக்கணும், பேசுறது பிடிக்காதுன்னா உடனே எவனும் பேசாம இருக்கணும். உங்களுக்கு வந்து உங்களை அப்படியே தனியா விட்டுறணும்னா உடனே அந்த தனியா விட்டுறணும். இவங்க வந்து நிறைய சலுகைகள் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா எலைட்ல யார் இவங்க, எலைட்ல இவங்களோட இது இங்க இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்க ஆட்களோட இதெல்லாம் எங்க இருக்கு. அதனால எப்பவுமே அவங்க ஒரு மைண்ட் செட்ல தான் சுத்திட்டு இருக்காங்க. இப்ப அந்த இடத்துல வினோத் பேசும்போது அமைதியா இருந்துட்டு கனிலாம் போனதுக்கு அப்புறம் கடைசியில இவர் இந்த டோன்ல பேசல, அன்னைக்கு இந்த டோன்ல என்கிட்ட பேசியிருந்தா இப்படி நடந்திருக்காது, என் குழந்தைகள் மேல சத்தியமா சொல்றேன், அவர் இந்த டோன்ல பேசல. அவங்ககிட்ட பேசுறதுக்கு டோனு தலை நிறைய பேன் எல்லாமே எடுத்துட்டு வரணுமாமா? ஏன்னா சத்தியமா புரியல ப்ரோ, இது என்ன ப்ரோ கதை? எப்படி நம்ம சாண்ட்ரா கிட்ட பேச போனோம்னா கரெக்டான டோனு தலை நிறைய பேன் இதெல்லாம் எடுத்துட்டு போய் தான் பேசணும். அப்பதான் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்களோ. யாருங்க நீங்கெல்லாம்? உங்களுக்கு மட்டும் இஷ்டத்துக்கு மூட் ஸ்விங் ஆயிட்டே இருக்கல, இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, இஷ்டத்துக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டமாட்டிமான்னு வெடிச்சு ஒரு டிராமா போடுறீங்க. ஆனா வீட்டுக்குள்ள வீட்டு தலையா வினோத் அவர்கள் அந்த கிளாஸ் மேட்டர்ல ஒரு ஸ்டெப் எடுத்தது ஒரு குத்தமா, அதுக்கு இவ்வளவு பெரிய டிராமா போட்டு என் குழந்தை மேல சத்தியம்னு சொல்றாங்க. இந்த டாபிக் நாளை பின்ன யாருமே ஓப்பன் பண்ண முடியாது ப்ரோ, யாருமே ஓப்பன் பண்ண முடியாது. ஏன் வினோத்தே ஓப்பன் பண்ண முடியாது? ஏன்னா குழந்தை மேல சத்தியத்தை தூக்கி வச்சிருக்காங்க. இப்ப குழந்தை மேல சத்தியம் வச்ச பிறகு நாளைக்கு இந்த விஷயத்துல இல்ல நீங்க தப்புன்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை யாராச்சும் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா? மாட்டாங்கங்க. ஏன்னா குழந்தை மேல சத்தியத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் எப்படி யோசிப்பாங்க, ஏதோ குழந்தை மேலாம் சத்தியம் பண்ணி வச்சிருக்காங்க எதுக்குன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன் சாட்டர்டே சண்டேல கூட அட்ரஸ் பண்ண மாட்டாங்க ப்ரோ. சாட்டர்டே சண்டேல கூட அட்ரஸ் பண்ணாலே அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தை மேல சத்தியத்தை பண்ணி வச்சிருக்காங்க, இவங்க தப்புன்னு சொல்லிட்டு குழந்தை மேல சத்தியம் பண்ணதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லி எதுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு சாட்டர்டே சண்டேலே விட்டுருவாங்க. ஸோ அவங்க இதுக்கு தான் ட்ரை பண்றாங்க. இதுக்கு தான் அப்பப்போ வேனுக்குன்னா emotional card, sympathy card, PAN card, Aadhaar card, ration card, என்னது ஓட்டர் ஐடி கார்டு, அமேசான் கார்டுன்னு எல்லா கார்டையும் தூக்கி வைக்கிறாங்க. எல்லா கார்டையும் ரொம்ப தெளிவாக தூக்கி வச்சு தூக்கி வச்சு தப்பிச்சுட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ட்ராமா. இதை டெய்லி முதல் ப்ரோமோ போட்டு ஒளிறானோ. இன்னைக்கு டாஸ்க் வேற எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா நேற்று சென்னையில் கனத்த மழை, அப்போ அவுட் சைட் டாஸ்க் வைக்க முடியாது. அப்போ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஆக்டிவிட்டி ஏரியாவில் தான் டாஸ்க் இருக்கும். இன்னைக்கு அவ்வளோதான் காய்ஸ். இன்னைக்கு எங்கள் அக்காவோட புலம்பல தான் ஃபுல்லாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா காலங்காலத்துல உட்காந்து புலம்புனாங்க, காலங்காலத்துல உட்காந்து புலம்பியிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த ட்ராமாவை பார்த்து பார்த்து மண்டக்கு இருக்காது கைஸ். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.